Casa Grand Pothys Swarna Mahal மற்றும் AAR Mahal இணைந்து வழங்கும் kalyanamalai vinayagar chathurthi விழாக்கால pattimandram.
இன்றைய பக்தியினுடைய நோக்கம் என்ன? அருளுக்காகவா பொருளுக்காகவா?
வள்ளுவர் சொல்கிறார், பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லாகி யாங்கு. சரி, இப்ப pattimandram நடக்கிறது இவ்வுலகத்திலா அவ்வுலகத்திலா?
எல்லாரும் ஒரு தடவை கிள்ளி பார்த்துக்குங்க எங்க இருக்கோம்னு.
வள்ளலார் அருள் வடிவமானவர். அவருக்குள் அருள் வந்து சேர்ந்ததால் தான் அந்த பொருளை கொண்டு இந்த உலக உயிர்களுடைய பசியை தீர்க்க வேண்டும் என்று நினைத்தாரே தவிர, அவர் நோக்கம் பொருளை தேடுவதாக இருந்தால் அவர் வள்ளலாராக இருந்திருக்க மாட்டார். ஏதாவது ஒரு கம்பெனியினுடைய முதலாளியாக இருந்திருப்பார்.
அம்புட்டையும் ஓட்டலா மாத்திருப்பாரு.
வேற ஒண்ணும் வேண்டாம் நடுவர் அவர்களே, கோவில் யானை கிட்ட போய் நீங்க ஆசீர்வாதம் கேளுங்க,
நான் எது கேட்கணும்?
தராது, அருள் தராது. பொருள் கொடுத்தாதான் அருள் தரும்.
பழக்கியிருக்காங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொன்ன உடனே நம்ம என்ன வேண்டி வந்தோமோ அதையெல்லாம் மறந்துட்டு கண்ணுல ரெண்டு சொட்டு கண்ணீரோட கையெடுத்து கும்பிட்டு அரோகரான்னு சொல்றோம் பாத்தீங்களா?
அதை அனுபவிச்சு பாருங்க. அங்கே போய் பர்ஸை பிடிச்சிக்கிட்டே நிற்பாங்க சில பேர். வெற்றிவேல் முருகனுக்கு ஐயோ பர்ஸை காணுமே அப்படின்னு
காதலிக்கிட்ட போய் நிற்கிறீங்க, உன்னை நான் ரொம்ப லவ் பண்றேன், எவ்வளோ? இந்த இவ்வளோ, அவ்வளோதானா? இந்த இவ்வளோ, அவ்வளவுதானா? இந்த இவ்வளவு, அதுக்கு மேலே முடியாது, ஏன்னா கை வலிக்கும். அது அத்தனையும் சேர்த்து ஆமா.
அதுக்குள்ள அவ ஓடி போயிடுவா.
காசுக்காக இல்லைங்க சாமிகிட்ட போய் நிற்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரம் ஆயிரம் இருக்கிறது. ஒரு சின்ன உதாரணம், இந்த கல்யாண மாலையில் எத்தனை தகப்பன்கள் சொல்றாங்க, நல்ல காசு இருக்குங்க, நிறைய சம்பாதிக்கிறான் பையன், ஏனோ பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. பொண்ணு நிறையா படிச்சிருக்கு, நல்லா சம்பாதிக்க, ஏனோ மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது. அத்தனை பேர் சாமிகிட்ட போய் என்ன கேட்பாங்க? அருள்னால கல்யாணம் நடக்கணும்னு கேட்பாங்க.
இன்றைய பக்தியின் நோக்கம் பொருளுக்காகவா அருளுக்காகவா? முனைவர் பேராசிரியர் கு. ஞானசம்பந்தம் தலைமையில் கலகலப்பான pattimandram ஆகஸ்ட் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணிக்கு உங்கள் கல்யாண மாலை யூடியூப் சேனலில் காணத் தவறாதீர்கள்.